வாழ்வியல் ஆசிரியர் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவில் நாம் உடல் நலம் என்பதனை பற்றி பேசுவோம். உடல் நலம் என்று வரும் பொழுது உடல் நமது கடமைகளை, அந்த நாளைய கடமைகளையோ நாம் எடுத்துக்கொண்ட வாழ்வில் எடுத்துக்கொண்ட மொத்த கடமைகளையோ செய்வதற்கு நமது உடல்தான் பிரதானமானது. அந்த உடலை நாம் எப்படி பேணுகிறோம் என்பதனையும், அதை எப்படி பேணி இருந்தால் நமக்கு நலமாக இருக்கும் என்பதனையும் நாம் பார்க்கிறோம். உடல் நலமா என்று கேட்கும் பொழுது உடல் நலம் இல்லை என்று இருந்தால் அப்போது நாம் சரியான வகையில் எப்படி அதனை மீண்டும் நிலைக்கு கொண்டு வருவது, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து பார்க்கும் பொழுது உடலை பேணுவது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக வருகிறது. உடலை நன்கு பேணும் பொழுது ஒரு சிறந்த ஒரு மோட்டார் வாகனம் போல, அதாவது ஒரு ஆட்டோமொபைல் போல அது நமக்கு பல வகைகளிலும் பயனுடையதாக இருக்கிறது. இந்த உடலை பேணுவது, நாம் உடலை சரி செய்வது என்பதனை டாக்டர்கிட்ட விட்டுருவோம். அது வந்து நம்ம வந்து அந்த ஏரியாவுக்குள்ளே போய் அவங்க கூட வந்து இதெல்லாம் வச்சுக்க வேண்டியதில்லை. ஆனால் உடலை பேணுவது என்பது நமது கையில் உள்ளது. உடலை பராமரிப்பது என்பது அதனை பற்றி நாம் யோசிப்போம். இதில் முக்கியமாக உணவு எந்த வகையில் சரியான நேரத்தில் சரியான அளவில் சரியான உணவை எடுக்கும் பொழுது, சரியான நேரத்தில் சரியான அளவில் சரியான நேரத்தில் எடுக்கும் பொழுது அந்த உணவானது நமக்கு பல வகைகளிலும் பிரயோஜனமாக இருக்கிறது.
இருட்டிடுச்சு.
இதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் சரியான அளவு தூக்கம். சரியான அளவு தூக்கம் என்பது ஆறு மணி நேரத்துக்கு குறையாமல் இருக்க வேண்டும். அதே போல ஒன்பது மணி நேரத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. படுக்கையில் ஒன்பது மணி நேரத்துக்கு அதிகமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் படுக்கையில் நாம் ஒன்பது மணி நேரத்துக்கு மேலே இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக பெரிய தவறு. அதே போல உடற்பயிற்சிக்கு ஒரு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தை உடற்பயிற்சிக்கு நாம் ஒதுக்குவது மிகவும் சிறப்பாக அமையும். இப்போது இதிலே உணவை பற்றி கூறுகிறோம், தூக்கத்தை பற்றி கூறுகிறோம், உடற்பயிற்சியை பற்றி கூறுகிறோம். இந்த மூன்றும் மிகவும் முக்கியமாக வரும் பொழுது, இதனை மூன்றையும் நாம் சரியாக கடைபிடிக்கும் பொழுது நமது கடமைகளை நம்மால் சரியாக செய்ய முடியும். உடல் பேணுவது என்பது நமக்கு மட்டுமல்ல, நமது பார்ட்னரான மனைவிக்கோ கணவருக்கோ விரும்பும் வகையில் உடலை பேண வேண்டும். உடல் பேணுவது என்பது அவர்களும் இதில் இது வந்து நாம் தனியான வாழ்க்கை வாழ்வதில்லை, நாம் இணைந்து வாழ்கிறோம் என்று வரும் பொழுது இருவருக்கும் சேர்ந்த அளவில் எந்த அளவுக்கு பேண வேண்டுமோ அந்த அளவுக்கு பேண வேண்டும். ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரை,
Three minutes.
ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரை உடலை பேணுவது என்பது நமது கடமை. நாம் நிச்சயமாக நமது உடலை நன்கு பேண வேண்டியது, அது முழு முழு பொறுப்பும் நம்மிடமே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.